திடீர் மேக வெடிப்பு, உத்தரகாண்டில் ஐம்பது பேர் மாயம், கிராமத்தை அடித்து சென்ற வெள்ளம். பரபரப்பான வீடியோ காட்சிகளும் இணையத்தில் வைரலாகி வருகிறது. uttarakhand மாநிலம் உத்தரகாசியில் உள்ள தாராளி கிராமத்தில் இன்று திடீரென்று மேகவெடிப்பு ஏற்பட்டது. இந்த மேகவெடிப்பால் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தால் ஐம்பதற்கும் அதிகமானவர்கள் அடித்து செல்லப்பட்டுள்ளனர். அவர்களை மீட்கும் பணிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டும் வருகிறது. uttarakhand மாநிலம் ஆன்மீக தலங்களுக்கு பெயர் பெற்ற மாநிலமாகும். இங்கு பிரசித்தி பெற்ற ஆன்மீக தலங்களும் உள்ளன. பத்ரிநாத், கோதர்நாத் கோவில்களும் உள்ளன. இமயமலையொட்டி இந்த மாநிலம் அமைந்துள்ளது. மேலும் மாநிலத்தின் பல்வேறு இடங்களில் மலைகள் வானளவு உயர்ந்துள்ளன. மேலும் இதனால் அடிக்கடி uttarakhand மாநிலத்தில் கனமழை, நிலச்சரிவு என்பது ஏற்பட்டு வருகிறது. இந்நிலையில் தான் தற்பொழுது uttarakhand மாநிலத்தின் பல்வேறு இடங்களில் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. அந்த வகையில் நேற்று காலையில் உத்தரகாசி மாவட்டம் அப்படி தாரளி கிராமத்தில் கனமழை பெய்தது. திடீர் மேக வெடிப்பால் குறைந்தல் குறைந்த நேரத்தில் கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் எதிர்பாராத விதமாக வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. நேற்று மதியம் சுமார் ஒன்று புள்ளி நாற்பது மணி அளவில் திடீரென்று தாராளி கிராமத்துக்குள் வெள்ளம் புகுந்தது. மலையிலிருந்து ஆக்ரோஷமாக சீறி பாய்ந்த வெள்ளம் கட்டிடங்களை சேதப்படுத்தியது. இதனால் தாராளி கிராமத்தில் உள்ள மக்கள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டனர். மண் பாறைகளுடன் வெள்ளம் சீறி பாய்ந்ததால் கட்டடங்கள் சேதமாக்கியுள்ளன. மேலும் தற்பொழுது வரை நாலு பேர் பலியாகியுள்ள நிலையில் ஐம்பதற்கும் மேற்பட்டோர்கள் மாயமாகியுள்ளனர். அவர்களை தேடும் பணி தொடங்கியுள்ளது. மேலும் மாநில பேரிடர் மீட்பு படையினர், தேசிய பேரிடர் மீட்பு படையினர் மற்றும் ராணுவத்தினர் மீட்பு பணியை தொடங்கியுள்ளனர். முதற்கட்டமாக பதினைந்து பேர் வரை மீட்டுள்ளனர். இந்த திடீர் வெள்ளத்திற்கு முக்கிய காரணம் கங்காத்ரி தாம் அருகே ஏற்பட்ட மேகவெடிப்பு தான் என்றும் தெரியவந்துள்ளது. இதனால் புனித ஸ்தலமான கங்கோத்ரி தாம் நகருக்கு செல்லும் சாலைகள் துண்டிக்கப்பட்டுள்ளன. இதற்கிடையே தான் மேக வெடிப்பால் பெய்த கனமழையால் தாரளி கிராமத்துக்குள் கட்டாற்று வெள்ளம் சீறிப்பாய்ந்து கட்டிடங்களை அடித்து செல்லும் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. மேலும் இது தொடர்பாக uttarakhand முதல்வர் புஷ்கர் சிங் தாமி கூறுகையில், தாராளி கிராமத்தில் மேக வெடிப்பால் ஏற்பட்ட சம்பவம் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் அதிக வலியை கொடுத்துள்ளது. சீனியர் அதிகாரிகளுடன் தொடர்பில் இருக்கிறேன். மீட்பு பணி விரைவுபடுத்தப்பட்டுள்ளது. மாநில பேரிடர் மீட்பு படையினர் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் மீட்பு பணியை மேற்கொண்டு வருகின்றனர். ஒவ்வொருவருடைய பாதுகாப்பும் பிரார்த்தனை செய்து வருகிறேன் என்றும் கூறியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.